என்னப்பா மர்டர் கேஸா?
ம்ஹும்.
ஃபைனான்ஸ் கம்பெனி எதுவும் நடத்தினியா?
இல்ல.
செக்ஸ் படம் எடுத்து நெட்ல விட்டியா?
இல்ல.
பின்ன என்னதான் தப்பு பண்ண?
நாட்டுக்கு நல்லது பண்ண.
அப்போ உள்ள தள்ள வேண்டியதுதான்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, my we three ads இப்போ தற்போது எந்த எதை நோக்கி போயிட்டுருக்குது, எந்த மாதிரி சூழ்நிலை நிலவி கொண்டு இருக்கிறது, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது. கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆச்சு சம்பளம் சம்பளம் போட்டு, இனிமேல் வருமா வராதா, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, என்னுடைய யூடியூப் சேனலில் நான் வீடியோ போட்டு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நான் ஏன் போடுறேன் அப்படின்னா, ஒரு கட்டாய சூழ்நிலை. ஏன்னா இப்போது இப்போ ஒரு இன்றைக்கெல்லாம் வீடியோ இப்போ அந்த எம்டி சாரோட my we three M D சாரோடைய வீடியோலாம் பார்க்கல ரொம்ப கஷ்டமாக இருக்குது உண்மையிலே. இந்த தமிழ்நாட்டில் நல்லவங்களுக்கு காலமே இல்லையோ அப்படிங்கிறது தான் அப்படி தான் தோணுது இதெல்லாம் உண்மையிலே. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டம் எத்தனை ஏமாற்று கம்பெனி இருக்குன்னு தெரியுமா? இன்றைக்கி ஜிஎம்ஆர் இன்றைக்கி இல்லை, இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது ஜிஎம்ஆர். யார் ட்ரெண்டிங் பண்ணி விட்டாங்கன்னு தெரியல. அதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு சாம்பிள் தான். இந்த ஜிஎம்ஆர்லாம் ஜஸ்ட்டு நூற்றுக்கு ஒரு பர்சன்டேஜ் சாம்பிள் தான். எத்தனை பேர் எத்தனை லட்சங்களை இழந்திருக்காங்கன்னு தெரியுமா? நீங்கள் நினைக்கலாம் அதெல்லாம் மக்களுடைய தப்பு அப்படி, சதுரங்க வேட்டை எத்தனை படம் பார்த்தாலும் நீங்களாம் திருந்த மாட்டீங்க அப்படின்னு பல பேர் கமெண்ட்ஸோட கொடுக்கலாம். என்ன தான் நீங்கள் கொடுத்தாலுமே மக்களுக்கு ஒரு தேவை இருக்குது, பண தேவை கண்டிப்பாக இருக்குங்க. அதை யாராலையும் மறுக்க முடியாது. இப்போ நீங்களே இருக்கீங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கானா யாருக்கும் கிடைக்காது. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? அதை நோக்கி தான் மக்கள் எல்லாமே பயணம் செஞ்சிட்ருக்காங்க. அதில் ஒரு நல்ல நிறுவனம் தான் அந்த my we three ads. இன்றைக்கி பல லட்சம் பீப்புள்ஸ் இன்றைக்கி கடனை வாங்கி தாலி செயின் அடை வச்சு அஞ்சு பைசா பத்து பைசா கடனை வாங்கி இன்றைக்கி உள்ளே சேர்ந்து நல்லா வேலை பார்த்துட்டு இருந்த கம்பெனி எத்தனை ஊனமுற்றோருடைய உள்ளே ஒர்க் பண்ணுறாங்க தெரியுமா? அத்தனை பேர்த்துக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் சிறப்பாக இன்றைக்கி மூணு வருஷம் முடிஞ்சு இன்றைக்கி நாலாவது வருஷம் அடி எடுத்து கொண்டு போயிட்டுருக்குது. அப்படிப்பட்ட கம்பெனியை இன்றைக்கி யார் கண்டு பட்டுச்சோ அதோடு நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே நீங்கள் அந்த அரசாங்கமும் நீதித்துறை பண்ணுற வேலைகளால் தான். இன்றைக்கி இப்போ சொல்கிறேன், இப்போ கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆச்சு சேலரி வந்து நாலு மாதம் ஆச்சு. இன்னும் எத்தனை மாதம் ஆக போகிறோங்க அப்படிங்கிறது நீதித்துறை தான், நீங்கள் பண்ணுறது தான். இன்றைக்கி இந்த இந்த இடைப்பட்ட காலத்தை யாராவது கடன் தொல்லையால் இறந்தாங்கன்னா அதுக்கு முழு காரணம் இந்த அரசாங்கமும் நீதித்துறை தவிர வேறு யாருமே கிடையாது. கண்டிப்பாக சொல்கிறேன், இதுலேருந்து அடித்து சொல்கிறேன், ஆணித்தரமாக நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க கொடுக்க கொடுக்காம ஏமாற்றிட்டாங்கன்னா நீங்கள் தாராளமாக கேஸ் எடுக்கலாம், தப்பே இல்லை.
நீங்கள் கொடுக்க விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுதான் மிகப்பெரிய தப்பு இந்த இடத்துல. நல்லா கண்ட ஏமாத்துகிற கம்பெனிலாம் விட்டுறீங்க, ஆனால் நல்லபடியாக கொடுக்குற கம்பெனியை இந்த பாடுபடுத்துறது உண்மையிலே மனச்சாட்சி இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் எங்களுக்கு நல்லா தெரியுது. இது வந்து நான் சாபமாக நான் சொல்ல சரில, எங்களுடைய மனச்சாட்சியை நான் சொல்கிறோம். இந்த ஏழைகளுடைய சாபங்கள், அவங்களுடைய பாவங்கள், அதே மாதிரி குறிப்பாக ஊன உடல் ஊனமுற்றோருடைய சாபங்கள் பாவங்கள் கண்டிப்பாக இந்த நீதித்துறையும் சரி, இந்த அரசாங்கம் சரி, இதெல்லாம் யார் யாரெல்லாம் ஆப்போசிட்டாக செயல்படுறீங்களோ அத்தனை அதிகாரிகளுடைய வர்க்கமே கண்டிப்பாக இல்லாமல் போகக்கூடாது, கண்டிப்பாக இல்லாமல் போயிடும். அப்படி தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி எத்தனை பேருக்கு இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க தெரியுமா, சேலரிக்காக? அதை நீங்கள் போட விடாமல் தடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு வழியில் இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு இன்றைக்கி பாதிக்கப்பட்டது அவர் கிடையாது, அவர் ஈஸியாக முடிச்சுட்டு போயிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி பாதிப்படையாது யாருன்னா மக்களை தான். நீங்கள் மக்களை தான் நீங்கள் கொடுமைப்படுத்துறீங்க. வேறு யா எம்டி சாரை நீங்கள் கொடுமைப்படுத்தலை. உண்மையை சொல்லப்போனால் மக்களுக்கு பணம் கொடுக்கக்கூடாது, அவங்க பிச்சைக்காரன் பிச்சைக்காரனாகவே இருக்கணுங்க தான் இந்த அரசாங்கத்துடைய நீதித்துறையுடைய வேலையை தவிர உங்கள் நினப்பு ஃபுல்லாக அதுதான். மற்றபடிலாம் நீங்கள் வந்து நிறுவனத்தை முடக்கணும் அப்படிலாம் கிடையாது. இவங்கெல்லாம் இப்படியே சம்பாதிக்க கூடக்கூடாது அப்படிங்கிற உங்களுடைய உங்களுடைய பலவீனத்தால் தான் இன்றைக்கி பல மக்கள் இன்றைக்கி நடுத்தர நிற்க போகிறாங்க, நிற்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் உண்மை. அது நீங்கள் என்னமோ பண்ணுங்க, ஆனால் ஒன்று மட்டும் நல்லா சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த ஏழை மக்களுடைய சாபங்கள் கண்டிப்பாக பாவங்களும் உங்களை வந்து வாரிசு இல்லாமலே ஆக்கிரும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. உண்மை அதை நோக்கி தான் நீங்கள் இந்த அரசாங்கம் போய்கிட்டு இருக்குது, அதை நோக்கியும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏன்னா இந்த my we த்ரீயுடைய எம்டி சார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அரசியலுக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது, அதை வந்து விலகி விட்டு இவர் வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனால் இது வந்து காலப்போக்கு நீங்கள் தூண்டி விட்டுட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி அறுபது லட்சம் கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பீப்புள்ஸ் உள்ளே இருக்கிறாங்க. நீங்கள் வந்து அரசியல் அந்த அர அன்றைக்கி ஓட்டு போடுற அன்றைக்கி மட்டும்தான் நீங்கள் சம்பளத்தை அன்றைக்கி லஞ்சத்தை கொடுக்குறீங்க. ஆனால் my we three அரசியல் அப்படி கிடையாது. மாதம் மாதம் இங்கே லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான ஏழைகள் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிற இதுக்கு யார் மெஜாரிட்டிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கோங்க. தயவுசெய்து ஒரு நல்ல ஒரு இதை சொல்லுங்கள். யாரையும் இது வரைக்கும் எந்த மக்களை அவர் ஏமாத்துனதும் கிடையாது. நல்லபடியாக கொடுத்துட்ருக்கிறார். நல்ல சம்பளம் கரெக்டான ஒரு டேட்டில் எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக கொடுத்துட்ருக்காரு. ஆரம்பத்தில் வேணால் அவர் இழந்திருக்கலாம் சில, ஏன்னா கண்டிப்பாக சில சறுக்கல்கள் தான் நமக்கு அனுபவத்தை கொடுக்கும், சில தோல்விகளை நமக்கு அனுபவத்தை கொடுக்கும். அதில் சில தோல்வி அடைஞ்சிருக்கலாம். இப்போ பர்ஃபெக்டாக அருமையாக கொண்டு போன நிறுவனத்தை, மக்களுக்கு நல்லபடியாக கொடுத்து கொடுக்குற நிறுவனத்தை நீங்கள் கெடுக்கிறது யாருங்கன்னா இந்த அரசாங்கமும் இந்த நீதித்துறையும். அடிமையாக இருக்கலாம், ஆனால் கார்ப்பரேட் கம்பெனிக்கு இவ்வளோ அடிமையாக இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படிலாம் அடிமையாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு தமிழ்நாட்டுக்காரங்க இன்றைக்கி முன்னேறி வராங்கன்னா அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண தான் செய்கிற தவிர இந்த மாதிரி கார்ப்பரேட்டுகளுடைய வார்த்தைகளை கேட்டு ஏன் கார்ப்பரேட் உள்ளே வராங்க அப்படின்னா, இதை நான் ஏன் நான் இது இதை நான் ஏன் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, ஆடியோவில் எம்டி சாரோட ஆடியோவில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, கார்பரேட்டு கூட சதி அப்படின்ட்டு அழுத்தி சொன்னார் அந்த இடத்துல. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் ஹிந்துஸ்தான் லிவர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு பல்லாயிரம் கோடி டேர்ன் ஓவர் ஆகுது. அதனால் யாருக்கு லாபம்? கம்பெனிக்காரனுக்கும் அயல்நாட்டுக்காரனுக்கும் நல்ல லாபம். ஆனால் இன்றைக்கி இந்த நிறுவனத்தை நம்ம தூக்கி பிடிச்சோம்னா யாருக்கு லாபம்? தமிழ்நாடு நல்லாயிருக்கும், தமிழ்நாடு பீப்புள் நல்லாயிருக்கும், அரசாங்கத்துக்கும் கரெக்டான வழிகள்லாம் கரெக்டாக போகுது. இது ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சரி நண்பர்களே, பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து சேலரி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு. எல்லாருமே சேலரிலாம் நாலு மாதம் ஆச்சு. இன்னும் எவ்வளோ நாள் ஆக போகுங்கிறது இது வந்து உண்மையில் அரசாங்கம் இருக்கா, மனச்சாட்சி இருக்கா இல்லையானே தெரியல. இன்றைக்கி எத்தனை ஏழைகள்லாம் வட்டிக்கு கடனை வாங்கிட்டு கட்ட முடியாமல் இதை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அத்தனுடைய மக்களுடைய மனச்சாட்சியெலாம் மண்ணள்ளி போட்டிருக்குது இந்த அரசாங்கம், நீதித்துறை தான் நான் சொல்லுவேன். உண்மையிலே ரொம்ப ஒரு இது ஒரு மன ஒரு மன வேதனையான ஒரு பதிவு தான். சரி நண்பர்களே, பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எம்டி சார் ஜனா சரண் அடைஞ்சிருக்கிறாரு. எப்படி இந்த கேஸை எப்படி கொண்டு போகிறாங்க? ஏன்னா அரசுன்னு ஒன்று முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது அஞ்சு வருஷம் நம்ம குத்தகை கொடுத்தாச்சு, அவ்வளோதான். அந்த அஞ்சு வருஷம் முடிகிற வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு வேளை இதில் தப்பிச்சு கடவுள் உண்மையிலே இருக்காருன்னா நல்லபடியாக நடந்ததுன்னா சந்தோஷம். இல்லை கடவுளே கிடையாது அப்படின்னா இந்த அரசாங்கம் என்ன நினச்சா அது நடக்கத்தான் செய்யும். அஞ்சு வருஷத்துக்கு யாரும் ஒன்றும் பண்ணவும் முடியாது. இப்போ அப்படித்தான் போயிட்டுருக்குது. ஏன்னா இது மக்களாட்சின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். இதை மக்களாட்சி கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கே புரியும். ஸோ அதனால் தயவுசெய்து எல்லாருமே வேண்டிக்கோங்க, அவ்வளோதான். உண்மையிலே கடவுள் இருக்காருன்னா இதில் பணத்தை போட்டவங்க, ஏன்னா பணத்தை ஏன்னா பணத்தை ஏமாத்துகிற கம்பெனி நம்ம பய பயத்தோடு இருக்கலாம். நல்ல தைரியமான கம்பெனி, அழகாக எல்லாத்துக்கும் நல்லா கொடுத்துட்டு கம்பெனி இன்றைக்கி பல சதினால் இன்றைக்கி இவ்வளோ தூரம் போயிட்டுருக்குன்னா இது நம்ம என்ன சொல்கிறது ஒன்றுமே புரியல. இன்னும் அடுத்து அன்றைக்கி ஆடியோவில் ஏற்கனவே நாலு மாதம் ஆயிடுச்சு நமக்கு. இன்னும் ரெண்டு மாதம் வரைக்கும் ரிமா உள்ள ஜெயிலில் வைக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது ரெண்டு மாதம் எத்தனை மாதம் ஆகுது, எத்தனை வருஷம் எத்தனை மாதம் நம்ம சொல்ல முடியல. அப்படி என்ன பாவம் பண்ணிட்டாருங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். சரி நண்பர்களே, எல்லோரும் பொறுமையாக இருங்க, எல்லாமே வேண்டிக்கோங்க, நல்லபடியாக நடக்கணும். மெயினாக தமிழ்நாட்டுக்காரங்க இந்த கம்பெனி முன்னுக்கு வரணும். எல்லா அயல்நாட்டுக்காரங்க எல்லாருமே பார்க்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் முன்னுக்கு வரணும் தான் எங்களுடைய ஆசை. அவர் நினச்சது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்லபடியாக வரணுங்கிறது எங்களுடைய ஆசை. இது வந்து காலம்தான் பதில் சொல்லணும், கடவுள் தான் இதுக்கு வந்து பார்த்து கொடுக்கணும். நன்றி நண்பர்களே, thank you.